சிவாய நமஹ. தனுசு ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்திற்கு குரு பகவான் வரவிருக்கின்றார். அதே போல ஒன்பதாம் பாவத்திலே ராகு, ஒன்பதாம் பாவத்திலே கேதுவும் ஐந்தாம் பாவத்திலே ராகுவும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்புகள் உருவாகுகின்றது. அது மட்டும் இல்லை, இந்த வருடத்தில் ஒரு நல்ல ஒரு காலம் அப்படிங்கிறது குரு பகவான் வக்ரகதியிலே தான் ஆரம்பிக்கின்றார். மறுபடியும் வந்து ஜூலை மாசத்துல குரு பகவான் சனி பகவானுடைய வக்ரம், நவம்பர் மாதத்திலே குரு பகவானுடைய வக்ரம் அப்படின்னு சற்றேறக்குறைய உங்களுக்கு சாதகமான வழியிலே தான் பல விதமான கிரக சஞ்சாரங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. முதல்ல குரு பகவானுக்கு பயிற்சி மே மாதம் பதினொன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நடைபெறுகிறது. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய முதல்ல குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்திலே சில கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மறுபடியும் குரு பகவான் வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி அடைந்து கொண்டு ஏழாம் பாவத்திற்கு பயிற்சி அடைகிறார். உங்களுக்கு கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் நேர் பார்வையாக உங்களை பார்க்கின்றார். குரு பகவானுடைய பார்வைக்குள் தனுசு ராசிக்காரங்க வராங்க. அது மட்டும் இல்ல, தனுசு ராசிக்கு ராசிநாதன் அப்படிங்கிறவரே குரு பகவான் தான். அதனால குரு பகவான் நேரடியாக உங்களை பார்க்கின்றபடியினாலே அவருடைய பார்வை, அவருடைய சம சப்தம நேர் பார்வை, அதற்கு ஒன் எயிட்டி டிகிரி அந்த நேர் பார்வை உங்கள் மீது படுவதனால பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பல நாட்களாக தேங்கி தடைபட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட மிகவும் எளிய முறையிலே, சுறுசுறுப்பான முறையிலே, சாதகமான முறையிலே, சீக்கிரமான முறையிலே உங்களுக்கு வெற்றியாகவும் அதன் மூலமாக திருப்தியாகவும் அமையும். ரொம்ப நாளாக உங்களுக்கு தேங்கி கிடக்கு, ஏதோ கடன் சுமை ரொம்ப நாளாக கிடக்கு, இதை எப்போ தான் அடைப்போம்னு நினைக்கிறேன், திடீர்னு அதை அடைச்சி முடிச்சு அதுலேருந்து வரக்கூடிய விஷயங்களை வெளியில் எடுக்கிறது, அதுலேருந்து அதுலேருந்து லாக் பண்ணி இருக்கக்கூடிய பொருளோ அல்லது அந்த இடத்தையும், அது மாதிரி வந்து யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல, உங்களுக்கு பணம் யாராவது ரொம்ப நாளாக கொடுக்காமலே இருக்காங்கன்னா திடீர்னு உங்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கறது. கல்யாணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா ஏழில் இருக்கக்கூடிய குரு கலத்திரஸ்தானம், அதனால் கல்யாணம் ஆகிறவர்களுக்கு கல்யாணம் நடைபெறுவது போன்ற எண்ணற்ற நல்ல பலன்கள் நடைபெறும். மாற்று வழியில் பொருள் ஈட்டுவதற்கான சாதகமான சூழ்நிலைகளையும் குரு பகவான் உருவாக்குகிறார். அதனால ஒரு ஒரு துறை மட்டுமல்லாமல் பல துறையிலே வியாபித்திருந்து பொருள் ஈட்டுவதற்கான ஒரு ஆதாரத்தை நல்லபடியாக தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கவிருக்கின்றது. மேலும் இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல மேலும் நல்ல பல நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு பயிற்சியை அடுத்து வர அதற்கு முன்பாகவே வந்திருக்க வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற இருக்கின்ற ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் பாவத்திற்கு ராகு பகவான் மாறுகிறார். இப்போ வந்து ராகு பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கிறார். பொதுவாகவே ராகு பகவான் அபசவ்யம், அதாவது அப்பிரதட்சணமாக செல்லக்கூடிய, பின்னோக்கி செல்லக்கூடிய குணாதிசயம் கொண்டவர். அதனாலதான் அவருக்கு சாயா கிரகம் அப்படின்னு பேரு. அவர் நான்காம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்திற்கு வருகிறார். அதே போல கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருந்து அப்படியே பின்னோக்கி வந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வருவார். இந்த மூன்று ஒன்பதுங்கிற அமைப்பிற்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால பல நல்ல பலன்கள் கிடைக்கவிருக்கின்றது. இந்த ராகு கேதுவும் இந்த மூன்றாம் பாவத்தில் வரக்கூடிய போக போக்கியக்காரகன் ராகு பகவான். அதனால வந்து என்ன நல்லது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல மாற்றங்களை முதல்ல கொடுப்பார். உங்களுக்கு வெளிநாடுகள் செல்ல வேண்டும் என்று ஆசையில் இருப்பவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியத்தையும், அதே போல வந்து ஒரு இடம் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பவர்களுக்கு இடம் மாற்றையும், பூர்வீக சொத்திலே ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது பாகங்கள் கிடைக்காமல் இருந்தால் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும், தந்தையார் அதே போல உங்களுடைய மாமனார் வழியிலே உங்களுக்கு ஏற்படவிருக்கின்ற ஏற்படாமல் தவிர்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நிதி வரவுகள், அவைகள் எல்லாம் நிதி வரவுகள் வருவதற்கும் நல்ல பல நல்ல விஷயங்கள் ஏற்படுகின்றது. ஒன்பதாம் பாவத்திலே செல்லக்கூடிய கேது பகவான் ஞான மோட்சகாரகன் பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்தில் செல்கின்றபடியினாலே குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வெகு நாட்களாக ஏதாவது நீங்கள் நேற்றி கடன் செய்து, அதாவது ஏதாவது பிரார்த்தனை செய்து அதை பிரார்த்தனை செய்ய முடியாமல் இருக்குன்னா அவைகள் நல்லபடியாக ஈடேறும். அது மட்டும் இல்லை, ஒன்பது அப்படிங்கிறது மணி மந்திர ஔஷதத்தில் வெற்றியை தரக்கூடிய காலம். அதனால் தெய்வ வழிபாடுகள், இஷ்ட வழி தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கெல்லாம் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கிறது. தீர்த்த யாத்திரைகள், வெளியூர்கள், அதே போல குடும்பத்துடன் உல்லாச பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான சில நல்ல வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தருகிறார் கேது பகவான். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அதே போல நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சனி பகவான் வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த சனி பகவானினுடைய வக்ரகதி அப்படிங்கிறது குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். குறிப்பாக வாக்கிய ரீதியாக சனி பகவான் முன்னாடி பயிற்சி ஆகிறார். ஆனால் நம்மளுடைய திருக்கணித முறைப்படி முன்னாடியே பயிற்சி ஆகிறார். வாக்கிய முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் தான் அவருடைய பயிற்சி. அதனால இப்போ வந்து இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் பாவத்துல தான் இருக்கிறார். அந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோதர வீரிய தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். இன்னொரு சிறப்பு, அந்த குரு பகவான் ஏழாம் பாவத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்க்கின்றார். அது உங்களுடைய மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்தை, அதுவும் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை, சனி பகவானினுடைய சொந்த வீட்டை குரு பகவான் பார்க்கின்றதுனால பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். பல முதலீடுகள் செய்வீர்கள். வீடு வாங்கணும்னு ஆசையில் இருப்பவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல வாகன யோகங்கள் உண்டாகும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருப்பவர்கள், அதே போல எஜுகேஷன் துறையில் இருப்பவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதே போல இரும்பு சம்பந்தப்பட்ட வாகனம், எண்ணெய் வித்துக்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட், ஸ்கிராப் பிஸ்னஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்பவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை நோக்கி அவர்களுடைய பரியாங்கணங்கள் இருக்கும். அதே போல் அந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த ராகு கேது பயிற்சி காலத்திற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து இந்த சமயத்தில் வந்து ராகு வந்து சனி பகவானுடைய வீட்டுக்கும் கேது பகவான் சூரியனுடைய வீட்டுக்கும் வர்றதுனால அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்திற்கு மேலே ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வு, தனுசு ராசியில் பிறந்து அரசாங்க வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அபரிமிதமான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைவார் அந்த சமயத்தில். அது எப்போ நடக்குதுன்னா நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த வருடம் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வரையில இந்த குரு பகவான் வக்ர கதியிலே உங்களுடைய கலத்திர ஸ்தானத்திலே செலவிருக்கின்றார். பொதுவாகவே அந்த நேர் பார்வையை விட குரு பகவானினுடைய வக்கர பார்வை அதீத நன்மைகளை தரும். அதனால் அந்த அதீத நன்மைகளை தரக்கூடிய குரு பகவானுடைய ஏழாம் பாவத்திலிருந்து வக்கர பார்வையானது நவம்பர் பதினெட்டிலிருந்து அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினேழாம் தேதி வரை நடைபெறவிருக்கின்றது. இந்த சமயத்தில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புதிய வகையான தொழில் துவங்குவதற்கு சாதகமான பல நல்ல விஷயங்களும், ஏழாம் இடம் அப்படிங்கிறதுனால கூட்டுத்தொழில் கூட்டுத் தொழில் செய்வதற்கும் அதன் மூலமாக நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவதற்கும் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மேலும் வந்து இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதி மட்டுமல்ல, சயன அயன சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் நாலாம் இடம், அந்த நாலாம் ஆதிபதி ஏழாம் இடத்திலே கொள்வது முன் சொன்ன மாதிரி தான் வாகன யோகங்கள் அவைகளை எல்லாம் நல்லபடியாக கைகூட்டி வைப்பார். மேலும் வந்து கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது முக்கியமாக ஐந்து நான்குங்கிறது மிக மிக அவசியம். அதனால கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் பரிபூர்ணமாக நிவர்த்தி அடைவதற்கும் நல்ல பலன்களை இந்த மாதிரியான கிரக விஷயங்கள் ஏற்படுத்தி தரும். இதுல முக்கியமாக இந்த சமயத்துல நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக மிக அவசியம். வியாழக்கிழமை மிக ரொம்ப நல்ல நாட்கள். வியாழக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை இருக்கக்கூடிய இந்த காலம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுக்கு உண்டான குரு ஹோரை அப்படின்னு பேர். அதே போல மத்தியானம் ஒன்னுலேருந்து ரெண்டு, மாலை எட்டுலேருந்து ஒன்பது. இந்த சமயத்துல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, நெய் தீபம் ஏற்றுவது, அதே போல மஞ்சள் நிற வஸ்திரத்தை அவருக்கு அர்ப்பணம் செய்வது, மஞ்சள் நிற புஷ்பத்தினாலே அர்ச்சனைகள் செய்வது, இதையெல்லாம் செய்து வந்தீர்களே ஆனால் பல நல்ல விஷயங்கள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். சிவாய நமஹ.